அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணி இலக்கணம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா?
ஸோ அணி இலக்கணம், அணி என்பதற்கு அழகு என்பது பொருள், இப்போ தான் சொன்னேன். ஸோ என்னன்னு பாருங்கள். செய்யுளில் அமைந்து கிடக்கும் சொல்லழகு, பொருளழகு முதலியவற்றை வரையறுத்து கூறுவது அணி இலக்கணம் ஆகும். ஸோ ஒரு செய்யுளில் சொல்லழகும் இருக்கும், பொருளழகும் இருக்கும். அதனை வரையறுத்து கூறுவது தான் என்னது? அணி இலக்கணம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அணி இலக்கணம் பற்றி கூறும் தொன்மையான நூல் தண்டி அலங்காரம். சரிங்களா? அணி இலக்கணத்தை பற்றி கூறும் தொன்மையான நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா தண்டி அலங்காரம். இதை எழுதியவர் தண்டி. சரிங்களா? தண்டி. ஓகே, ஃபஸ்ட்டு இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு ஒன்று இருக்குது. இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்னென்னா, ஒரு சாதாரண விஷயம், அதாவது ஒரு இயல்பாக இருக்கிற ஒரு விஷயத்த அந்த இயல்போடையே அழகாக சொல்கிறதுக்கு பேர் தான் இயல்பு நவிற்சி அணி. அதற்கு இன்னொரு பேர் தன்மை நவிற்சி அணி. பாருங்க டெஃபினிஷனு, ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே, எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாது, அதில் என்ன இருக்கோ அது அப்படியே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிறதுக்கு பேர் என்ன நேம்னா இயல்பு நவிற்சி அணி. இதுக்கு ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு. யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் எழுதின பாட்டு. என்ன பாட்டுன்னு பாருங்கள், இதை நம்ம படித்தாலே நமக்கே புரியும். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. ஸோ காமனாக ஒரு தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. ஸோ இங்கே பாருங்கள், இப்பாடலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். ஸோ இது காமனான ஒரு விஷயம். ஒரு பசுவும் கன்று, அதோட கன்றுக்குட்டியும் என்ன பண்ணுங்க, காமனாக வந்து கொஞ்சம் விளையாடுறத ஒரு இயல்பான விஷயத்தை இயல்பாகவே எடுத்து சொல்லியிருக்கிறதுனால இது இயல்பு நவிற்சி அணி.
இயல்பு நவிற்சி அணிக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு சிலப்பதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்கேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும் இயல்பு நவிற்சி அணினா என்னன்னு சொல்லிட்டு. இதை தன்மை அணின்னு சொல்லுவாங்க, தன்மை நவிற்சி அணின்னு சொல்லுவாங்க. வாங்க அந்த செய்யுளை பார்க்கலாம்.
என்ன செய்யுள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மெய்யிற் பொடியும் விரிந்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும். So refer to Kannagi. வையை கண்டளவே, வையை கண்டளவே தோற்றான். வையைனா வையை நதி பாயும் கண்டளவே தோற்றான் பாண்டிய மன்னன். அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். ஸோ சிலப்பதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்து தோற்றம் அவளது கண்ணீரும் கண்ட அந்த நொடியிலேயே. வையை கண்டளவே, வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் தோற்றான். சரிங்களா? அக்காரிகை தன் சொற்செவியில் அப்படின்னா அவளது சொல் தன் செவியில் கேட்ட உடனே, அக்காரிகை தன் சொற்செவியில், அதாவது அவ சொல்றா இல்லையா, அந்த வார்த்தை தன் செவியில் கேட்டனே, தன் ரெஃபர் டு பாண்டிய மன்னன்ற கேட்ட உடனே உயிர் நீத்தான்.
ஸோ இது வந்து ஜென்ரலாக ஒரு காமனாக எப்படி கொடுத்துருக்காங்க? கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக எப்படி சொல்லியிருக்காங்க? உரிய சொற்களின் மூலம் கூறியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் இல்லை, மிகைப்படுத்தியும் சொல்லலை, ஒன்றை சொல்லிட்டு இன்னொன்று சொல்லாமல் விடலை. ஜென்ரலாக இந்த மாதிரி கண்ணகி வந்தவொடனே வையை கண்டளவே தோற்றான். வையை நதி பாடும், ஐ மீன் வைகை நதி பாயும் கூடல் நகரத்தோட அரசன் வந்து யார்? பாண்டியன் தோற்றான். மேலும் அவ பேசும்போது அவளோட சொல் வந்த உடனே என்ன ஆயிடுச்சு? தன்னோட செவியில கேட்ட உடனேயே உயிர் நீத்தார் அப்படின்னு அதுல இருக்கிறத இயல்பாவே சொல்லியிருக்கிறதுனால இது தன்மை நவிற்சி அணி. சரிங்களா?
ஸோ உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். சரிங்களா? ஓ, சாதாரண ஒரு பொருள், அதோட இயல்பை என்ன பண்ணியிருக்காங்க? எக்ஸ்ட்ராடினரியாக மிகைப்படுத்தி அழகுடன் கூறியிருக்காங்க. அப்படி சொன்னால் அந்த அணிக்கு என்னன்னு பேர்? உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு பேர். ஸோ இதுக்கு ஒரு தாலாட்டு பாட்டு தான் வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இது வந்து என்று ஒரு தாய் தாலாட்டு பாடுகிறாள். ஸோ ஒரு தாய் வந்து தாலாட்டு பாடுறதுல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குளிர் நீரில் குடித்தா கூதல்னா சளி பிடிக்கிறது. சரிங்களா? குழந்தைக்கு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. வெந்நீரில் குளிச்சா தோல்லாம் வந்து கருப்பாயிடும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆகாச கங்கையை கூப்பிட முடியாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க? பாதாள கங்கையை பாடி அழைக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு விஷயம், பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது, சுடு தண்ணியில் சூடு மிதமான சூட்டில் ஊற்றணும் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம். இதோட இயல்பு என்ன பண்ணியிருக்காங்க? மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா? ஸோ இயல்பு நவிற்சி அணினா சாதாரண விஷயத்தை உள்ளது உள்ளபடியே சொல்கிறது. உயர்வு நவிற்சி அணினா கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது. சரிங்களா? அடுத்த அணி
உவமை அணி. ஸோ உவமை அணினா என்னன்னு பாருங்க. மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். இந்த ரெண்டு வாக்கியத்தை நல்லா கவனிங்க. மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். ஸோ இந்த போல அப்படின்ற அந்த உறுப்பு வந்திருக்கு, இங்கே போன்ற அப்படின்ற உறுப்பு வந்திருக்கு. சரிங்களா? இங்கே போல வந்திருக்கு, இங்கே போன்ற வந்திருக்கு. மயில் போல ஆடினால். ஸோ ஒரு பெண் வந்து நடனம் ஆடுவதை எது மாதிரி நடனம் ஆடுறாளாம்? மயில் மாதிரி நடனம் ஆடுறாள். ஸோ அவளோட கண் எதை போல இருக்கான்? மீன் மாதிரி இருக்கான். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிளாக்க சொல்கிறாங்க இல்லையா, இந்த மயில் கண் அதெல்லாம், இதெல்லாம் வந்து என்ன வரும்னா உவமை எக்ஸாம்பிள். சரிங்களா? உவமை அது உவமானம் அப்படின்னு சொல்லலாம். யாரை கூட கம்பேர் பண்ணுறாங்க? இப்போ இந்த பெண் தான் வந்து நடனம் ஆடினால் அந்த பெண்ணை தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த பெண், அந்த மீன், அந்த கண் வந்து என்ன வரும்னா உவமேயம். சரிங்களா? உவமேயம். நான் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் திருக்குறள்லேருந்து எடுத்து கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், உவமை அணிய தாயணின்னு சொல்லுவாங்க. உவமானம் உவமேயம் ஆகியவற்றை இணைக்கும் உவம உறுப்பு போல வெளிப்பட்டு வந்தால் அது உவமை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இவங்க சிம்பிளாக இங்கே முடிச்சுட்டாங்க. போலன்ற அந்த உருபு வந்தாலே, போல போன்ற அந்த உருபு வந்தாலே நீங்கள் என்னென்னு எழுதிடலாம்? உவமை அணின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா?
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. பூமி எப்படி தன்னை தோண்டுபவரை தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு இருக்கிறதோ, இது உவமானம். சரிங்களா? அது போல தம்மை இகழ்வாரை, நம்மளை இகழ்றவங்கள நம்ம என்ன பண்ணணும்? பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்றது உவமேயம். எதை எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்களோ அது உவமானம். யாருக்கு சொல்கிறாங்க? நமக்கு சொல்கிறாங்க. நம்மளை யாராவது கஷ்டப்படுத்தினா நம்ம என்ன பண்ணணும்? பூமி எப்படி பொறுமையாக இருக்கோ அந்த மாதிரி நம்மளும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது இந்த இடத்துல என்னது? உவமேயம். ஸோ இந்த மாதிரி வந்தால் அது உவமை அணி. அதாவது போலன்ற அந்த உருபு வந்தாலே உவமை அணி. உவம உருபுகள் இங்கே இருக்குது பாருங்க. போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. ஸோ இந்த மாதிரி உறுப்பில் ஏதாவது ஒன்று வந்திருந்தாலும் அந்த அந்த அணியை நம்ம என்னன்னு சொல்லலாம்? உவமை அணின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணினா என்னென்னா ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள். உவம உருபு மறைந்து வருதல். உவம உருபுனா இப்போ சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, என்னது? போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. இல்லைன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க, போல, போன்ற இந்த உருபு மறைஞ்சு வந்தாலே அது எடுத்துக்காட்டு உவமை அணி. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தொடனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஸோ என்ன பண்ணுவாங்க? கிணத்துல வந்து தண்ணி இறைக்க இறைக்க என்ன ஆகும்? நீர் சுரக்கும். அது போலன்ற அந்த வேர்டு அங்கே இல்லை. அதுக்கு அடுத்த சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க பாருங்கள். மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அந்த மாதிரி நம்ம கல்வியை கற்க கற்க நம்மளோட அறிவு பெருகும். ஸோ அந்த அது போல அப்படின்ற அந்த வேர்டு என்ன ஆயிடுச்சு? இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. அந்த அந்த போலன்றது தான் என்னது இங்கே? உவம உருபு. ஸோ அது மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த எடுத்துக்காட்டு உவமை அணியில் உவமானம் உவமேயம் ஆகியவற்றை இணைக்கும் உவம உருபு மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு உவமை அணி. இங்கே வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அந்த திருக்குறள் வந்து கொடுத்துருக்கீங்க. சரிங்களா? ஸோ உவமானமும் இருக்குது, உவமேயமும் இருக்குது. ஆனால் எது இல்லை? உவம உருபு இல்லை. இந்த போல போன்றன்ற அந்த வேர்டு வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்தால் அதுக்கு என்ன பேர்? எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து உருவக அணினா என்னன்னு பார்க்கலாம். ஸோ உருவக அணினா பாருங்கள், உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது. ஸோ உவம உருபு வெளிப்பட்டு வந்திருந்தால் அது உவமை அணி, வெளிப்படாமல் வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணின்னு பார்த்தோம். இந்த உருவக அணினா உவமையும் உவமிக்கப்படும் பொருள், அதாவது உவமேயம், இது ரெண்டுமே எப்படி இருக்குமா? டிஃப்ரெண்ட்டாக இருக்காது, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தோன்ற மாதிரி சொல்கிறது தான் உருவக அணி. இதில் உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக அமையும். ஸோ உவமிக்கப்படும் பொருள் வந்து முன்னாடியும் பின்னாடி என்ன வந்திருக்குமா? உவமை வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், தேன் போன்ற தமிழ், இது உவமை. சரிங்களா? இந்த மாதிரி இந்த போன்றன்ற வந்தாலே நம்ம என்னன்னு சொல்லிடுவோம்? உவமை அணின்னு சொல்லிடுவோம். தேன் போன்ற தமிழ்ன்றது உவமை. இதையே எப்படி எழுதியிருக்காங்க? தமிழாகிய தேன்.
அப்படின்னு சொல்கிறது உருவகம். ஸோ இந்த மாதிரி உருவகத்தை யூஸ் பண்ணி வந்தால் அந்த அணிக்கு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உருவக அணின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே ஒரு செய்யுள், இங்கே ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே. ஸோ வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக, வையம் தகலியானா பூமியவே நம்ம என்னன்னு சொல்லியிருக்காங்க, அகல் விளக்காகவும் கடலை நெய்யாகவும் கதிரவனை சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. ஸோ இந்த மாதிரி உருவகப்படுத்தப்பட்ட அணிக்கு இந்த பாட்டில் நம்ம என்ன அணி பயின்று வந்திருக்குன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும், உருவக அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா? ஸோ உருவக அணினா என்னன்னா வெரி வெரி சிம்பிள். உவமை உவமானம் ரெண்டுமே வேற வேற கிடையாது. ரெண்டுமே என்னது, ரெண்டுமே வேற வேற பொருள் இல்லாமல் ஒரே ஒரு பொருளில் தோன்றும்படி கூறுவது தான் உருவக அணி. சரிங்களா?
ஏகதேச உருவக அணி. சரிங்களா? ஏகதேச உருவக அணினா என்னன்னு பார்க்கலாம். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இது ஒரு லைன். சரிங்களா? அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். ஸோ அறிவை வந்து எது கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க, விளக்கு கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. அறிவுன்றதை வச்சு நம்ம என்ன, அறிவுன்ற விளக்கை கொண்டு நம்மளுடைய அறியாமை அப்போ இங்கே என்னவா எது கூட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா இருள் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. இருளாகிய அறியாமையை நீக்க வேண்டும். விளக்குனா வெளிச்சம் இல்லையா? ஸோ அதுக்கு ஆப்போசிட்னா இருள் தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே யூஸ் பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெறும் அறிவை மட்டும் விளக்கு கூட உருவகப்படுத்திட்டு அறியாமையை என்ன பண்ணியிருக்காங்க, எது கூடயும் உருவகப்படுத்தாமல் விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுட்டாங்கன்னா அதற்கு பெயர் ஏகதேச உருவக அணி. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏகதேச அப்படின்னா ஒரு பகுதின்னு அர்த்தம். ஸோ ஒரு பகுதியை மட்டும் உங்களுக்கு உருவகப்படுத்தியிருக்காங்க, இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்க, உருவகப்படுத்தலை. ஸோ இந்த மாதிரி வந்தாலே அதற்கு ஏகதேச உருவக அணின்னு பேர். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இத்தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது, அறியாமை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. ஸோ அறிவுன்ற விளக்கை வச்சு நீ அறியாமையை நீக்கிக்க, அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதற்கு பெயர் ஏகதேச உருவக அணி. இவ்வாறு கூறப்படும் இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. சரிங்களா? அடுத்து இல் பொருள் உவமை அணினா என்னன்னு பாருங்க. இல் பொருள், அதுலேயே நமக்கு வந்துருச்சு மீனிங் என்ன, இல்லாத பொருளை. ஸோ உலகத்தில் நடக்காததை மிகைப்படுத்தி கூறுவது. இல் பொருள் உவமை அணினா என்ன, இல்லாத பொருளை உலகத்தில் நடக்கவே நடக்காது, சான்ஸே கிடையாது. ஆனால் நம்ம கவிஞர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை மிகைப்படுத்தி கூறுவாங்க. அப்படி வந்தால் அதற்கு பேர் என்ன, இல் பொருள் உவமை அணி.
இது பாருங்க, மாலை வெயிலில் மலைத்தூறல். சாயங்காலம் வெயிலில் நார்மலாக மழை பெய்யுது, சரிங்களா? இதே கவிஞர் எப்படி சொல்கிறாங்க பாருங்க, மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியதாம். பொன்மலைனா என்ன? கோல்டன் ரெயின், அந்த மாதிரி பொழிஞ்ச மாதிரி இருந்துச்சாம். ஸோ கோல்டன் ரெயின் பெய்யுமா? வாய்ப்பே கிடையாது. பேஞ்சால் எல்லாருமே அந்த மழை தண்ணி என்ன பண்ண மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியாக மிகைப்படுத்தி கூறுவது தான் என்னது? இல்பொருள் உவமை அணி. அதாவது உலகத்தில் நடக்காததை மிகைப்படுத்தி கூறுவது, நடக்கவே நடக்காது, வாய்ப்பே கிடையாது. ஸோ அதை வந்து மிகைப்படுத்தி கூறுவது தான் இல்பொருள் உவமை அணி. மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. இதெல்லாம் கவிஞர்களால் மட்டும்தான் எழுத முடியும். இத்தொடரில் பொன்மழை பொழிந்தது போல என்னும் உவமை வந்துள்ளது. உலகில் பொன்மழையாக பொழிவது இல்லை. பொன்மழை பொழியுமா? வாய்ப்பே இல்லை. ஸோ இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை இல் பொருள் உவமை அணி என்பர். சரிங்களா? சரி, அடுத்தது பார்க்கலாம். பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? இந்த பழமொழியை மட்டும் பாருங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இதுக்கு அர்த்தம் என்ன? இப்போ நம்ம ஒரு டெடிகேஷனோட நம்ம ஒர்க் பண்ணுறோம், சரிங்களா? ஆனால் என்ன பண்ணுறது இல்லை, நம்மளோட ஒர்க்கில் நம்ம என்ன பண்ணுறோம், டெடிகேஷனாக இருக்கும். ஆனால் என்ன பண்ண மாட்டுக்கிறோம், நம்மளோட ஹெல்த்தை வந்து நம்ம டேக் கேர் பண்ண மாட்டுக்கிறோம். ஸோ நம்ம உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருந்தாலோ இல்லை சம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலோ அப்போ நம்மளை பார்க்க வரவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த டைலாக்கை சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றாங்க. அதுக்கு என்ன எக்ஸாக்ட் மீனிங்கு? நாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம ஒரு ஒர்க்குக்கு போய் அந்த ஒர்க்கை கூட நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு டெடிகேஷனோட கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளே நல்லா இல்லைன்னா நம்ம எங்கேருந்து அந்த ஒர்க்கை முடிக்க முடியும்? இதுதான் அதோட மீனிங். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கீழே வர்றதை கவனிங்க. புலவர்கள் தாம் கருதிய பொருளை நேரடியாக உரைக்காமல், நீ நல்லா தானாமா நீ உழைக்க முடியும் அப்படின்னு டேரெக்டாக சொல்லாமல் பிரிது ஒன்றை கூறி பொருள் விளங்க வைப்பது. இந்த பிரிது ஒன்றை கூறின்றதுக்குள்ள அதுதான் இந்த லைனு. சுவர் இருந்தால் தாம்மா சித்திரம் வரைய முடியும், நீ நல்லா இருந்தால் தானம்மா வேலை செஞ்சு எல்லாத்தையும் ஃபேமிலியை பார்க்க முடியும் அப்படின்ற மீனிங். சரிங்களா? ஸோ அவங்க சொல்ல வர்ற விஷயத்த டைரெக்டாக சொல்லாமல் வேற ஒரு விஷயத்த சொல்லி நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணி. அவ்வளோதாங்க, இந்த அணி முடிஞ்சிருச்சு. ஸோ நான் உங்களுக்கு திருக்குறள்லேருந்து ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. கடலோடா கால்வல் கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. நிலத்தில், அதுக்கான குறளுக்கான விளக்கம், நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது. ஆமாம் தானே, நிலத்துல தான் தேர் ஓடும், கடலில் ஓடுமா? ஓடாது. கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது. கடலில் ஓடுற கப்பல் கண்டிப்பாக என்ன ஆகாது, நிலத்தில் ஓடாது என்று உவமையை மட்டும் கூறுகிறது. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. அப்போ என்ன அண்டர்ஸ்டுட்டு? ஒவ்வொருவரும் தமக்குரிய இடத்தில் வெகுந்து வெற்றி பெற முடியும், தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது.
ஒரு மீனை பிடிச்சி மரத்து மேலே ஏறுனா ஏறுமா? ஏறாது. ஏன்னா அதுக்கு ஏற தெரியாது. அதோட தகுதி தரம் என்ன? அது தண்ணியில் இருந்தால் மட்டும்தான் அது நீந்தும், ஃபாஸ்ட்டாக கூட நீந்தும். ஆனால் அதை கொண்டு வந்து நிலத்துல போட்டிங்கன்னா அது செத்துரும். ஸோ அதுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு இடம். சரிங்களா? ஸோ புலவர் தாம் கருதிய ஒரு பொருளை நேரடியாக உரைக்காமல் பிரிது ஒன்றை கூறி பொருள் விளங்க வைப்பது பிரிது மொழிதல் அணி. ஸோ இந்த திருக்குறள் மூலமாக என்ன சொல்லியிருக்காங்க? நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குரிய இடத்தில் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் இருந்தால் வெற்றி பெறுதல் இயலாது. அதுக்கு தான் இந்த திருக்குறள். ஸோ இந்த குறள் வந்தாலே நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். That is பிரிது மொழிதல் அணி. ஓகே, நெக்ஸ்ட்
வேற்றுமை அணி. வேற்றுமை அணி என்னன்னு பாருங்க. தேனும் வெள்ளை சர்க்கரையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணுறாங்க. சரிங்களா? ரெண்டுத்துக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. தேனும் வெள்ளை சர்க்கரைக்கும் இல்லை ஒற்றுமை என்னன்னா இனிப்பு சுவை உடையவை. ரெண்டுமே எப்படி இருக்கும்? ஸ்வீட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஆமாம். அவற்றுள் தேன் வந்து என்ன பண்ணும்? உடலுக்கு நன்மை செய்யும். தேன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளை சர்க்கரை உடலுக்கு தீங்கு செய்யும். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? இருக்குது. ஸோ ரெண்டு பொருளை சொல்கிறேன். அந்த ரெண்டு பொருளுக்கும் ஒற்றுமையும் இருக்குது. அட் the same time ரெண்டு பொருளுக்கும் என்ன இருக்குது? வேற்றுமையும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒற்றுமையை கூறி பிறகு ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு வேற்றுமை அணி. ஸோ ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறேன்? ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணுறேன். ரெண்டு பொருளுக்கும் ஒற்றுமை இருக்கா? இருக்குது. அதை வேறுபடுத்தி காட்ட முடியுமா? காட்டலாம். ஸோ இந்த மாதிரி முதலில் ஒற்றுமையை கூறி, நல்லா கவனிங்க, முதலில் ஒற்றுமையை கூறி பிறகு ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி எனப்படும். சரிங்களா? இதுக்கு திருக்குறள் ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. செய்யுளில் இரு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பின்னர் அவற்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி ஆகும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. சரிங்களா? இதில் நெருப்பு கொடுஞ்சொல் ரெண்டுமே என்ன பண்ணும்? சுடும் அப்படின்ற ஒற்றுமை இருக்கு. ஆனால் நெருப்பினால் சுட்ட புண் என்ன ஆயிடும்? ஆறிடும். ஆனால் நாவினால் சொல்லப்பட்ட கொடுஞ்சொற்கள் ஆறுமா? ஆறாது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொடுஞ்சொல்லுக்கும் நெருப்புக்கும் உள்ள ஒற்றுமை ரெண்டுமே சுடுன்ற ஒற்றுமையை சொல்லி அதுக்கப்புறம் ஒன்று வந்து ஆறிடும், ஒன்று வந்து ஆறாத வடுவாய் மாறிவிடும் சொல்லி வேறுபடுத்தி காட்டுறதுனால இது வேற்றுமை அணி. சரிங்களா? அடுத்து நிரல் நிறை அணி பாருங்க. நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்த பாடும் முறை. சரிங்களா? ஒன்றுமே இல்லை, அப்படியே லைனாக இருக்கும். அது அப்படியே நீங்கள் படிச்சீங்கனாலே you will understand, அந்த மாதிரி இருக்கும். அதுதான் நிரல் நிறை அணி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஸோ அன்பும் அறனும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களோட இல்வாழ்க்கை எப்படி இருக்குமா? பண்பும் பயனுமா இருக்குமா. ஸோ எங்கேயுமே எதையுமே சேஞ்ச் பண்ணலை, அப்படியே அந்த வரிசையோடு அந்த சொல்லும் பொருளும் வரிசையாக அமைச்சு பாடுறது நிரல் நிறை அணி. சரிங்களா? அடுத்து பாருங்க,
தற்குறிப்பேற்ற அணி தான் பார்க்க போகிறோம். இயல்பாக நடக்கும் நிகழ்வின் மீது கவிஞன் தன் கருத்தை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து சிலப்பதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். அந்த லைனு பாருங்க. போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. சரிங்களா? போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. அதாவது மதில் மேலே கொடி வந்து காற்றுல அசையுது, அது இயற்கையான நிகழ்வு. ஆனால் அதை வந்து எப்படி கை காட்டுதான், வராதிங்க அப்படின்ற மாதிரி கை காட்டுற மாதிரி யார் சொல்கிறா? சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள் சொல்கிறாரு. அதாவது கண்ணகியும் கோவலனும் கண்ணகியும் மதுரை நகருக்குள்ளே வரும்போது அந்த மதில் சுவர் மேலே இருக்க கொடி எப்படி காட்டுதான், வராதிங்க உங்களுக்கு இங்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சான். ஸோ இந்த மாதிரி காற்றுல கொடி அசைறதுன்றது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். அதை கவிஞன் தன் கருத்தை ஏற்றி கூறுவதால் இது தற்குறிப்பேற்ற அணி. சரிங்களா? அடுத்து வஞ்ச புகழ்ச்சி அணினா என்னன்னு பார்க்கலாம். ஸோ வஞ்ச புகழ்ச்சி அணி, வஞ்ச புகழ்ச்சி அணினா என்னன்னு பாருங்க. பழிப்பது போல் புகழ்வது, புகழ்வது போல் பழிப்பது. சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாரி பாரி என பல ஏத்தி புகழ்வர் சென்னா புலவர். அதாவது புலவர் பலர் என்ன சொல்றாங்கன்னா, பாரி மாதிரி கொடுக்குறவங்க யாருமே இல்லை, பாரி வள்ளல் தான் வந்து கைமாறு கருதாமல் கொடுக்குறாரு, அவரை மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் பாரி மட்டும்தான் வந்து கைமாறு கருதாமல் கொடுக்குறாரா? மாரி அதாவது மழை கூட என்ன பண்ணுது, கைமாறு கருதாமல் கொடுக்க தானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங், இந்த செய்யுளோட மீனிங். ஆக்சுவலாக என்னன்னா, நமக்கு படித்து பார்த்தா எப்படி புரியும்னா, பாரியை வந்து இகழ்றது மாதிரி இருக்கும், பழிப்பது மாதிரி இருக்கும். ஆனால் அவர் வந்து பாரியை வந்து பாரி வள்ளலை வந்து பழிக்க மாட்டார். பழிப்பது போல இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, பாரி வள்ளலை புகழ்றாரு. ஸோ பழிப்பது போல புகழ்தல், இதுதான் என்னது, வஞ்ச புகழ்ச்சி அணி. சரிங்களா? இரட்டுற மொழிதல். சரிங்களா? ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு பாடுவது இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ ஒரு தொடரோ எப்படி இருக்குமா, இரு பொருள் தருமாறு பாடுவது இரட்டுற மொழிதல். எக்ஸாம்பிள், சின்ன பசங்களாம் விடுகதை கேட்பாங்க, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஒரு பையன் வந்து காலில் கட்டோட பஸ்ஸில் ஏறுறான்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பஸ்ஸில் ஏறும்போது ஒருத்தர் வந்து அவனுக்கு இடம் கொடுக்குறாரு. ஸோ இடம் கொடுத்தவர் அவனுக்கிட்ட என்ன கேட்குறாரு, எப்படிப்பா அடிபட்டுச்சுன்னு கேட்குறாரு. அந்த பையன் டிக்கெட்டும் எடுக்கணும், கண்டக்டரும் வந்து நிற்கிறாரு டிக்கெட் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி டிக்கெட்டு எடுக்கிறதுக்கு போக வேண்டிய ஊர் ப்ளஸ் அவனுக்கு அடிபட்டது, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பதில் தான் சொல்கிறான் அந்த பையன். ஸோ ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு என்ன விடை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்கள்லாம் வந்து விடுகதை மாதிரி கேட்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து இரட்டுற மொழிதல். அவன் என்ன பதில் சொல்லுவான்னா, செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ செங்கல்பட்டுன்றது ஊரோட பேர், அவன் போக வேண்டிய இடம், plus at the same time அவனுக்கு என்ன பண்ணியிருக்கான், செங்கல்பட்டு தான் காலில் அடிபட்டுச்சு அப்படின்றத இன்னொருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு. ஸோ செங்கல்பட்டுன்ற அந்த ஒரு வார்த்தையே என்ன ஆயிடுது, ரெண்டுத்துக்கும் மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெண்டு பொருள் தருமாறு பாடுவது தான் என்னது, இரட்டுற மொழிதல். இதுக்கு செய்யுள் பாருங்க.
ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடுங் குலைதனக்கு நாணாது சேடியே தீங்காயது இல்லா திருமலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு இப்படின்னு ஒரு பாட்டு. சரியா? தேங்காயில் ஓடும் இருக்கும். தேங்காயின் உட்பகுதி எப்படி இருக்கும்? வெண்மையாக இருக்கும், வெண்மையான நிறத்தில் இருக்கும். தேங்காய் கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். இது தேங்காவோட கம்பேரிசன். நாய்க்கு பாருங்க, சில சமயம் நாய் ஓடிக்கொண்டிருக்கும், சில சமயம் ஒரு இடத்தில் படுத்து இருக்கும். அதன் வாயின் உட்பகுதியும் எப்படி இருக்குமா? வெண்மையாக இருக்கும். குரைப்பதற்கு வெட்கப்படாது. இவ்வாறு இரு பொருள் தரும்படி உள்ளதால் இது இரட்டுற மொழிதல் அணி ஆகும். சரிங்களா? அடுத்து பின்வருநிலை அணி பார்க்க போகிறோம். இதை மூன்றாக பிரிக்கலாம். சொல் பின்வருநிலை அணி, பொருள் பின்வருநிலை அணி, சொற்பொருள் பின்வருநிலை அணி. ஸோ ஃபஸ்ட்டு சொல் பின்வருநிலை அணியை தான் பார்க்க போகிறோம். செய்யுளில் சொல் மட்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளில் வருவது. ஒரே ஒரு சொல்லு, அது என்ன பண்ணுது? செய்யுளில் மீண்டும் மீண்டும் வருது. ஆனால் என்ன மீனிங்கில் வருது? வேற வேற பொருளில் வருது, வேற வேற மீனிங்கில் வருது. ஸோ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. துப்பார்க்குன்னா உண்பவர்னு அர்த்தம். துப்புனா நல்ல, நன்மை, உணவு அப்படின்ற மீனிங்கும் வரும். சரிங்களா? ஸோ உண்பவருக்கு தேவையான உணவுப் பொருட்களை விளைவிக்குது. எது? மழை பெஞ்சாதானே நமக்கு தேவையான அளவு காய்கறிகள் பழங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அது விளைவிக்குது. பருகுபவர்கள் தண்ணி குடிக்கிறாங்க இல்லையா? இந்த நம்ம சாப்பாடு சாப்பிட்டா கூடவே தண்ணி வைப்போம் இல்லையா? ஸோ அந்த தண்ணிக்கு உணவாகவும் எது மாறுது? அந்த மழையே தான் மாறுது. ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு வார்த்தை வேற வேற பொருளில் வந்து நமக்கு செய்யுளை ஃபுல்ஃபில் பண்ணுது. இந்த மாதிரி வந்தால் அது சொல் பின்வருநிலை அணி. பொருள் பின்வருநிலை அணினா பாருங்க, செய்யுளில் ஒரே பொருள் தரும் வெவ்வேறு பல சொற்கள் தொடர்ந்து வருவது. ஸோ செய்யுளில் ஒரே ஒரு பொருள் தான் தரும், ஆனால் என்ன பண்ணியிருக்கோம்? வேற வேற சொற்களில் தொடர்ந்து வந்திருக்கும். பாருங்க, அவிழ்ந்தன தோன்றி மலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திகழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தள் குலை. இது செய்யுள். இதில் இங்கே பாருங்க, அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன, இது எல்லாமே மலர்தல்ன்ற ஒரே ஒரு பொருள் தான். சரிங்களா? ஒரே ஒரு பொருள், ஆனால் என்ன பண்ணியிருக்கு? வேற வேற சொற்களில் வந்திருக்கு. இங்கே ஒரு சொல் வேற வேற பொருளில் வந்திருக்கு. இங்கே ஒரே ஒரு பொருளில் மீனிங்கு, ஆனால் வேற வேற சொற்களில் வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, மலர்ந்தனா மலர்தல் எனும் பொருள். சரிங்களா? ஸோ இந்த மலர்ந்தன விரிந்த இது ரெண்டுமே மலர்தல் எனும் ஒரு பொருள். அதே போல் அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன இதுவும் மலர்தல் எனும் ஒரு பொருள். ஸோ இந்த ஒரே பொருள் தரும் வெவ்வேறு பல சொற்கள் தொடர்ந்து வருவது பொருள் பின்வருநிலை அணி. சரிங்களா? அடுத்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணி பாருங்க.
சொற்பொருள் பின்வருநிலை அணி. செய்யுளில் சொல்லும் பொருளும் தொடர்ந்து வருவது. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இன்னொரு குறள் இருக்கு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஸோ ஒரே ஒரு வார்த்தையும் பொருளும் இருக்கிறது திரும்ப திரும்ப என்ன பண்ணியிருக்கோம், செய்யுள திரும்ப திரும்ப வந்திருக்கும். அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. தீயவை தீய பயத்தலால், அந்த தீன்ற அந்த வேர்டு என்ன ஆயிருக்கு, அதே பொருளை திரும்ப திரும்ப என்ன பண்ணிருக்கு, ரிப்பீட் ஆயிருக்கு அந்த திருக்குறளில். சொல் பொருள் பின்வரும் நிலை அணி. அதே போல் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. விளக்குன்ற வார்த்தை என்ன ஆயிருக்கு, அகெயின் ரிப்பீட் ஆயிருக்கு அந்த திருக்குறளில். ஸோ இந்த மாதிரி வந்து அதற்கு பேர் சொற்பொருள் பின்வருநிலை அணி. ஓகே.
தீவக அணி. சரிங்களா? தீவகம் அப்படின்னா விளக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு அறையில் ஒரு விளக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விளக்கு என்ன பண்ணும்? அந்த அறை முழுவதும் என்ன பண்ணும்? வெளிச்சம் கொடுக்கும் இல்லையா? அதே போல் பாடலோட ஒரு இடத்துல ஒரு பொருள் வருதுன்னு வச்சுக்கோங்க. அது அந்த பாடல் முழுவதும் வந்து விளக்கம் கொடுப்பது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதற்கு பேர் என்ன? தீவக அணி. இங்கே பாருங்க, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தேவ்வேந்தர் ஏந்து தடத்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச்சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்தது. ஸோ இதில் சேந்தன அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சேந்தனா சிவந்தன. இங்கே தேவுன்றது பகைவர், வேந்தன்னா பகையரசன். சரிங்களா? மிசைனா மேலை, புல்னா பறவை. இந்த சிலைனா இதுக்கு என்ன அர்த்தம்னா வில். வீரச்சிலைனா வீரவில் பொழிந்த அம்பு அப்படின்ட்டு. ஸோ இந்த பாட்டில் என்ன மீனிங் வந்திருக்குன்னா, எங்கேயே சொல்லிட்டேன் நான், சேந்தனா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட அர்த்தத்தை சொல்கிறேன் பாருங்க. அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. சரிங்களா? அவன் சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்களும் என்ன ஆச்சான்? சிவந்துச்சான். தடத்தோளும் என்ன ஆச்சான்? சிவந்துச்சான். இழி குருதி பாய்ந்து அப்படின்னா குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் என்ன ஆச்சான்? சிவந்துச்சான். வீர சிலை பொழிந்த அம்பும்னா என்னது? வீர சிலைனா சிலைனா வில்லுன்னு சொல்லிட்டேன். ஸோ வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் என்ன ஆச்சான்? சிவந்தன. குருதி மேலே வீழ்ந்ததால் பறவை கூட்டங்கள் யாவும் என்ன ஆயிடுச்சு? கடைசியில சிவந்துச்சு. ஸோ இந்த சிவந்தனன்ற பொருள் அதே பாடல் முழுவதும் என்ன ஆயிருக்கு? வந்து விளக்கம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்ததுனால இந்த செய்யுளை நம்ம என்னன்னு சொல்றோம்? தீவக அணி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா?
அணி இலக்கணம்னா என்னன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.